ரிவர்லேண்டுக்குள்ளே போயினோம். இன்றைக்கு என்னத்தை பில்லு வைக்க போய் நம்மகிட்ட தெரியல. முடிஞ்சு போச்சா? கருப்பாக இருந்தாலும் நல்லா இருக்குன்னு. முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரிக்கே எடுக்க பாருங்க.
டூ ஷோர்ட் நம்ம
நல்லா இருக்கும். ஆனால் டூ ஹைட்டாக இருக்குது.
இது வடிவா இருக்கும். ஆனா ஷோர்ட்
ஓ இல்லை,
கருப்பு ஸ்கர்ட் போட்டு இந்த ஃபுல்.
ஓ இது நல்லா இருக்கு. பட் கொஞ்சம் பெருசு போல இருக்குண்ணே. வாடா,
ஆமா,
ஐஸ்கிரீம் வேண்டாம். ஆ சரி, பிள்ளைக்கு என்ன வேணும்? பிள்ளைக்கு என்ன வேணும்? இங்கே இப்போ திரும்ப இப்போ என்ன சாண்ட்விச்சா சாப்பிட்றீங்க? என்னடா
காட்டு.
என்ன வாய் இந்த போக்கு போகுது இல்லையா? நீங்கள் உங்களுக்கும் தேடுறீங்களா? அப்போ ஆ ஓகே தான், ஓகே தான். இப்போவே மேக்கப் போடுறதுக்கு வந்தாச்சா கடைக்கு? ஆ வடிவாத்தான் இருக்கு, வடிவாத்தான் இருக்கு. சரி ஓகே ஓகே. அம்மா போட்டு போட்டு கொண்டு விட்டோம். டைம் போட்டுக்கா பாருங்க.
பாடா போங்க பே பண்ண.
வாங்க வா வா. நான் இல்லையாக்கு பசி வந்துட்டான். காலை சும்மா சொல்கிறது தான், ஹாலிடேண்டா சுற்றுறதுண்டு நாக்கு தள்ளிடும் சில டைம்ல.
எல்லாமே ஹெல்த்தியா.
எடுங்க எடுங்க எடுங்க. இப்போ அதுக்குள்ளே தான் போக போகிறோம். அப்பா மாதிரி தான் பிள்ளைகளை தூக்கிக்கொண்டு தெரியணும். இவையில் இப்படியே கையை வீசி கொண்டு நடப்பினோம். என்ன
பின்ன இங்க இதுல என்னது தந்தா அப்ப நான் என்ன செய்வேன்?
சரி வா, ஓடியா ஓடியா வாடா, வாங்க வாங்க வாங்க.
ஆமா, பெருசா அட்வைஸ் பண்ணல.
லியா குட்டி, லியா குட்டி, இங்கே பிள்ளைக்கு என்ன வேணும்? பிள்ளைக்கு என்ன வேணும்? இங்கே பாருங்க, அப்பா பாருங்க, என்ன வேணும் பிள்ளைக்கு?
Oven, yeah. And this is the ham.
அப்படியே சப்வேல லியாவுக்கு ஏதாவது வேண்டி கொடு, ஏதாவது வேண்டி நம்ம ஆர்டர் பண்ணிடணும். எங்களுக்கு மெக்டொனால்ட்ஸில் பார்ப்போம்.
And
ரெண்டு பேரும் மெக்டொனால்ட்ஸில் ஆர்டர் பண்ணிடணும். மீரா எனக்கு சும்மா லைட்டாக இருந்தால் காணும். லியா குட்டி பிள்ளைக்கு இங்கே, இங்கே லியா குட்டி பிள்ளைக்கு இங்கே ஆல்ரெடி வேண்டியாச்சு. வேணுமா பிள்ளைக்கு இன்னும்? சரி வேண்டுங்க. ஐஸ்கிரீம் வேண்டாம். ஆ சரி, அம்மாட்ட போய் ஆர்டர் பண்ணுங்க. போங்க போங்க.
You like it? சாப்பிடலாமா?
இன்றைக்கு காலையில் வெள்ளனவே சுத்த வலிக்கிட்டாச்சு. அப்போ அதனால் காலையில் ஒருத்தரும் சாப்பிடல. அப்போ முதல்ல சாப்பிட்டுட்டு சுற்றுறதுக்கு ஆரம்பிப்போம்ண்டு முதல்ல வந்து எல்லோரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். பெருசாக ஒன்றும் இல்லை, லைட்டாக சாப்பிட்டுட்டு ஆரம்பித்தா தானே சுத்த முடியும். அப்போ தானே தெம்பா இவரோட நாங்கள் இழுபட்டு தெரிய முடியும். தொடர்ந்து வெளியே பாருங்கள்.
அவள் வந்து சப்வே சாப்பிடுறாள், நாங்கள் மெக்டொனால்ட்ஸ்.
லியா வந்து சப்வே தான் சாப்பிடுவான். லியா வந்து சப்வே சாப்பிடுவான். நாங்கள் மெக்டொனால்ட்ஸ் தான். நாங்கள் மற்றது தானே, நாங்கள் பேக்கரோட சரி, எங்களோட லைஃப் முடிஞ்சு.
என்னம்மா லியா குட்டி டேஸ்டியாக இருக்கா? என்ன பேர் அதுக்கு? சப்வே.
Sandwich, tuna sandwich.
சரி, அது என்ன சாண்ட்விச்சா சாப்பிட்றீங்க? பாப்போம். ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. என்னடா அது?
இதை சாப்பிடுங்க.
ஓகே, சாப்பிட்டுட்டு தான் சாப்பிட்டு தான் அங்கே போகிறது.
இந்த சலாட். அப்போ நீங்கள் சாப்பிடுங்க.
ஓ, நான் சாப்பிட்றேன். ஓகே, நீங்கள் உங்களுக்கு என்ன வேணும்? நீங்கள்
நான் சிக்கன் பர்கர், மயோ சிக்கன்.
ஓகே, சரி சாப்பிடுங்க. வெயிட். ஆ லியா குட்டி, அந்த ஜூஸ் இருக்கா குடிச்சு டேஸ்டியாக சொல்லுங்க பாப்போம், எப்படி இருக்குண்டு. எப்படி இருக்கு? என்னடா ஏண்டா டேஸ்டியா இல்லையா?
வேணுமா? டேஸ்ட்லேயே கேஸ்.
டேஸ்ட் இல்லையா? ஐயோ. ரிவர்லேண்டுக்குள்ளே போயினோம். இன்றைக்கு என்னத்தை பில்லு வைக்க போயினோம்னு தெரியல. சரி போவோம். என்ன சரி என்ன வாரன் வாரன் இல்லைங்க, ஒரு நிமிஷம். ரிவர்லேண்டுக்குள்ளே தான் போயினோம்.
இந்த அதுக்குள்ளே தான் போயிடணும். வாங்க.
லியாண்ட கையை விடுங்க, அவள் தனியாக அனுப்ப, பிரச்சனை இல்லை, ஒன்றும் இல்லை, விடுங்க விடுங்க. லியா என்ன பார்க்குறீங்க? லியா என்ன பார்க்குறீங்க? முடிஞ்சு போச்சா?
என்ன
எடுங்க எடுங்க.
என்ன
ஆனால் இந்த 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 ஷர்ட் நல்லா இருக்கு, கருப்பாக இருந்தாலும்.
இது
கருப்பாக இருந்தாலும் நல்லா இருக்கு. என்ன என்ன முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரிக்கே எடுக்க பாருங்க. என்ன இல்லையா? ஆ நான் பார்ப்போம், வைங்க. ஆ சரி, எங்க இல்லையா? இல்லையா கண்ணாடி பார்க்குறீங்களா? இல்லையா கண்ணாடி சரி சரி நல்லா இருக்கும். ஆனால் டூ ஹைட்டாக இருக்கு. அது என்ன இதுக்குன்னு தனியாக வளர்ந்து இல்லை வரணும். யார் கூடுவா இப்படி எல்லாம்? என்ன உயரம் என்ன? எல்லாம் ஓகே தான்.
இங்க இருக்கு. இல்லாதே இங்க இருந்தா தெரியும் தம்பியெல்லாம்.
ஏ ரொம்ப பெருசு. இது என்ன? அது என்னண்டு போடுறது அவளுக்கு?
அதான் தம்பியெல்லாம் இது பீக்கி
ரொம்ப பெருசு அம்மா அது. பிக்கி அம்மா அது பிள்ளைக்கு. அது வேண்டாம் பிள்ளைக்கு. ஓகே தான். எங்க வாங்கி பார்ப்போம், வாங்க பார்ப்போம், வாங்க வச்சு காட்டுங்க. ம் இல்லை இந்த இது இது இதை பாருங்க, இந்த மஞ்சள் பாருங்க, வாங்க பார்ப்போம். கலர் இப்போ உங்களுக்கு ஓகே இருக்கா? இது ஆ இல்லை.
உள்ள போட்டோம்னா ஓகே.
ம் எது ஓகே தான் இருக்கு. ஆ பட் ஓ இது நல்லா இருக்கு. பட் கொஞ்சம் பெருசு போல இருக்குண்ணே, பெரிய சைஸ் தான். ம் யா போய் பே பண்ணுங்க.
காட்டு.
யா குட்டி. இப்போ போகிற இடம் தான் ரொம்ப த்ரில்லிங்கான இடம். அதனால் மனசை திடப்படுத்தி கொண்டு பாருங்க.
எங்க பாப்போம் இல்லையா? என்ன வாய் இந்த போக்கு போகுது?
அதான் அப்படிதான் செய்யறேன். ஏன்னா அப்படிதான் ஸ்ப்ரெட் ஆகும் என்ன?
ஆ இல்லையா, நீங்கள் உங்களுக்கும் தேடுறீங்களா? ஓகே பாப்போம், அடிங்க பாப்போம். நைஸ் கலரா? பாப்போம் பாப்போம். ஆ ஓகே தான். ஆனால் அவ்வளோ தெளிவாக இருக்கிற மாதிரி தெரியல.
அம்மா எதையுமே கேர்ஃபுல்.
எப்படி இருக்கு?
அப்ப எப்படி இருக்கு?
ஆ சும்மா அந்த ஓகே தான். ஆக ரெட் இல்லை, பட் ஓகே.
ஓகே இருக்கா? இல்ல லைட் வச்சதுக்கு அப்படி இருக்கா?
லைட் வெளிச்சதுக்கு பட் ஓகே தான் இருக்கு.
நோட்ல இருக்கும் பாருங்க. அப்ப இப்ப பாருங்க.
ஓகே தான், ஓகே தான். காட்டுங்க. சொண்டுக்கு பூசுங்க, சொண்டுக்கு. நீ இப்போவே மேக்கப் போடுறதுக்கு வந்தாச்சா கடைக்கு? அப்போ என்ன கிழிஞ்சி போச்சு அப்போ இந்த பொழப்பு என்ன? எங்க பாப்போம் பாப்போம். ஆ வடிவாத்தான் இருக்கு, வடிவாத்தான் இருக்கு. சரி ஓகே ஓகே. மேக்கப் போட கடைசியில் நான் இங்கே குழந்தை தூக்கம் தான் சரி. என்ன நல்லா இருக்குல்ல பொழப்பு? ஆ ஆமாம், அம்மாவுக்கு மேக்கப் நடக்குது. பிள்ளைக்கு போடுவோம் என்ன? இந்த அவங்க உதட்ட காட்டி விடுங்க, உதட்ட காட்டுங்க. இங்கே எந்த பிள்ளையும் போட்டுக்கா பாருங்க. ஆ அவ இன்னும் கொஞ்சம் வளரணும், வளரணும். அவ இங்கே தான் நிற்பா. என்னம்மா? ம் அம்மா போட்டு போட்டு கொண்டு விட்டோம். போட்டு விட நாங்கள் வந்து இது செஞ்சு நாங்களும் போடுவோம். என்ன அவளுக்கு வடிவு இல்லை, பட் பிள்ளைக்கு தான் வடிவு. இவ என்ன போட்டாலும் அங்கே பிள்ளைக்கு தான் வடிவு, பிள்ளைக்கு தான் வடிவு. என்ன பிள்ளைக்கு தான் வடிவு.
அப்பாடா போங்க பேர் என்ன?
வாங்க, எப்படியோ பெரிய ஒரு பில் ஒன்று விழுந்துட்டு என்ன வந்ததுக்கு நினைச்சது.
அன்றைக்கு நான் நினைச்சது நடந்துட்டு.
இப்போ இனி ஒரு ஆளுக்கு இவ்வளோ நாளாக மேக்கப் சாமான் வேண்டது, இப்போ இனி 2 பேருக்கு வேண்டணும். ரொம்ப கஷ்டம்தான். சரி பார்ப்போம், வாங்க வாங்க. இப்போ அடுத்து எங்கே போவோம்?
அடுத்தது ஃபோன் ஷாப்.
கொஞ்சம் முடியாங்களே அப்படி எங்கட வீடியோவில் பார்த்தனீங்கண்டா ஹாலிடேண்டா இப்படித்தான். சரியா? எங்க இல்லையா?
நினைக்கிறேன்.
இந்த நிற்கிறான் இல்லையா? ஆ சரி வாங்க, அப்பா தூக்கு. நாங்கள் இன்றைக்கு ஒரு ஆப்பிள் ஃபோன் எடுக்கிறோம். என்னம்மா எடுத்துட்டு அம்மாவுக்கு வாங்கி கொடுப்போம். என்ன இப்போ பிள்ளைக்கு ஜூஸ் ஒன்று வேண்ட போவோம். ஏன்னா லியாவுக்கு வந்து தெரியும் தானே, லியாவுக்கு பசி வந்துட்டான். காலை சாப்பாடு முடிச்சாச்சு. இப்போ மத்தியான சாப்பாடு டைம் இப்போ 2 மணி ஆச்சு. அப்போ அதனால போவோம். இவ்வளோ போய் ஜூஸை பார்த்து வேண்டிட்டு என்ன சொல்லுங்க, என்ன என்ன ஜூஸ் குடிக்க போறீங்களா? எங்கள் அம்மா அம்மா வாரா? சும்மா சொல்கிறது தான், ஹாலிடேண்டா சுற்றுறதுண்டு நாக்கு தள்ளிடும் சில டைமில். என்ன ஓகே,
பிள்ளைக்கு இது வேணுமா? பிள்ளைக்கு இது வேணுமா?
லியா குட்டிக்கு என்ன வேணும்? ஜூஸ்
இது அப்பா, இது வந்து எல்லாமே ஹெல்த்தியா
எடுங்க எடுங்க எடுங்க.
ஹெல்த்தி ட்ரிங்க்.
ஹெல்த்தி ட்ரிங்க் தான், ஆனால் விலை என்ன சரியான மாதிரி இருக்கு. சாதாரண வெளிக்கடையில் பண்ணுறது பாதிக்கு பாதி விலை கூட. வணக்கம். என்னென்னா கடைகளுக்குள்ளே வந்து நாங்கள் Shopping செய்யும்போது அந்த ஒரிஜினல் வாய்ஸை அப்படியே போடும்போது சிக்கலாக இருக்குது. காரணம் என்னென்னா உள்ளுக்குள்ளே பாட்டுகள் போயிடணும், அது அப்படியே போட முடியாது, ஏன்னா காப்பிரைட் வரும். அதனால தான் இந்த மியூசிக் கொண்டு இடையில போட்டுனா கொஞ்சம் இறைச்சலாக இருக்கும், மன்னிச்சு கொள்ளுங்க. இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. எங்க ஜூஸ்? இங்கே வாங்க அப்பா தூக்குறேன். இங்கே வா, வாங்க அப்பா தூக்கு. அம்மாட்ட கொடுங்க ஜூஸு. அப்படி அப்படியா முடியா இந்த இப்போ என்ன மாதிரி இருக்கு? ஃபோன் வந்து போடுறோம். சும்மா ஃபோட்டோவுக்கு நிற்கிற மாதிரி நிற்கிறாங்க.
அடுத்தது
என்ன பேசுங்க?
ஃபோன் தானே பார்க்க போறேன்.
ஆ கொடுங்க ஜூஸ். அப்பா மாதிரி தான் பிள்ளைகளை தூக்கிக்கொண்டு தெரியணும். இவையில் இப்படியே கையை வீசிக்கொண்டு நடப்பினோம். என்ன
பின்ன இங்கே இதெல்லாம் என்னது தந்தா அப்ப நான் என்ன செய்வேன்?
சரி வா வாங்க.
ஏன்னா
அடுத்தது நல்ல சின்ன ஆக்களுக்கு இந்த விளையாட்டு இது போட்டுருக்கணும். ம் சரி வா.
அதுல இந்த ஜூஸும் ஃப்ரீயா கொடுத்தது எங்களுக்கு.
ஃப்ரீயாக கொடுத்ததா?
ஃப்ரீ ஃப்ரீ உண்மையா ஃப்ரீ.
அப்போ ஃப்ரீயாக கூட வாங்கிட்டு வந்திருக்கணும். இதெல்லாம் என்ன செய்யறது? ஓகே இறங்க. நாள் Shopping அப்படி சுற்றின எல்லாம் முடிஞ்சது. அப்போ நாங்கள் இப்போ வீட்டை கிளம்பிட்டோம். போவோம். இனி மீண்டும் நாளைக்கு ஒரு ட்ரிப்பை போடுவோம். இதான் இப்படித்தான் எங்களை ஷாப்பிங்கள் இதெல்லாம். ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சம் தான் வந்து சுற்றிட்டு இப்படியே போகிறது.
இனி வீட்டை போய் ஒரு குளியலை போட்டுட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே கிடக்க வேண்டியதான். என்னம்மா அப்புறம் கையை பிடிச்சிட்டு வா, சரியான இதாக இருக்கு. வாங்க வாங்க. என்ன அண்ணன் நடை போட்டு அண்ணன் நடையா இருக்கு.
லியாவுக்கு பாக்குற எல்லாம் வாங்க, எதை பார்த்தாலும் வாங்க.
சரி வாங்க, வேண்டுவோம் வேண்டுவோம் வாங்க.
ஆமா அப்புறம் வாங்கி தரியா?
இன்னும்
ஆமா நாளைக்கு வாங்கி தரியா?
நாளையா குட்டி?
ஆ வாங்க சொல்றது.
ஆ அப்பாச்சி இன்னும் என்ன வேணும்?
ஆமா எனக்கு
நாளைக்கு பண்ணுவோம், டெய்லி வருவோம் தானே. பிள்ளைக்கு இன்னும் ஒரு இருக்குல்ல, இன்னொரு 20 நாள் இருக்குல்ல சுற்றுறதுக்கு. என்ன ஆ கவனம். எங்க பிள்ளை பானிபூரி மக்களே பாருங்க, யாராவது பானிபூரி சாப்பிடணுன்ற ஆசை இருந்தா இந்த இதுதான் பானிபூரி கடை இருக்கு பாருங்க. நான் பட் எனக்கு விருப்பம் இல்லை. யாராவது பார்க்குறவங்களுக்கு பானிபூரி சாப்பிடணுன்றதா லிவர்பூல் ஹை ஸ்ட்ரீட்டில் போட்டு விற்கணும், பார்த்துக்கொள்ளுங்க.
ஆமா ஆமா அது போச்சு.
எல்லாருக்கும் பாய் ஒன்று சொல்லி விடுவோமா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு வெயிட், நான் இப்போ சொல்கிறேன்.
வணக்கம், bye.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை தட்டி விடுங்க. சரியா? எங்கள் வீடியோ கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும், பாருங்க. சரியா? ஓகே, பாய். மீண்டும் ஒரு நல்லது ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
வணக்கம்.
வணக்கம், பாய் சொல்லுங்கள்.
வணக்கம், bye.
Bye.
Oh, that's when okay. Now how are we gonna get it?
நாங்கள் ரெண்டாவது மாடியில் நிற்கிறோம். என்ன
ம்.
Ma, she's going to the outer.
O என்னம்மா
இப்போ closing time. I'll போடுது
என்ன போகுது?
இப்போ நாங்களும்மா Closing time அம்மா,
Inside.
எல்லாம் க்ளோஸ்.
எல்லாம் க்ளோஸ்.
Shopping சென்டர் எல்லாமே க்ளோஸ் பண்ணியாச்சு.
இனி பீப்புளெலாம் போயிடுவாங்க. இனி பீப்புளெலாம் அவங்களோட வீட்டை போயிட்டு நித்திர கொண்டு இனி நாளைக்கு சுத்த வருவாங்க.
அடுத்து
ஓகே, நம்மளை மாதிரி தான் நல்லா சுற்றி போட்டு போய் சாப்பிட்டுட்டு.
நல்லா சாப்பிட்டுட்டு
ஆறு பெல்ட் போடலை
இல்லையா தான்.
ஏன் போடலையா?
வணக்கம், நான் லியா தான். யூகேல இருக்கேன், ஆனா tamil தான். என் வீடியோல கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும், பார்த்துட்டு சொல்லுங்க. நல்லா இருந்தா சப்போர்ட் பண்ணுங்க. லேசா அமர் சிரிச்சுட்டு பேசுவேன், பார்த்தவங்கெல்லாம் இந்த புள்ள சூப்பர்னு கேவலமா சொல்வாங்க.
மீண்டும் நாளைக்கு
கொஞ்சம் கியூட்டா இருக்கேன், கொஞ்சம் சிரிப்பு கூட மனசுக்குள்ள நெருங்கிடுவேன். நீங்க தூரத்துல இருந்து.